அடுத்து எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பரிபாடலை பற்றி ஒரு முன்னோட்டத்தை பார்க்கலாம். அகமும் புறமும் பேசும் ஒரு எட்டு தொகை நூல் இந்த பரிபாடல். இதற்கு பரிபாட்டு என்று வேறு பெயரும் வழங்கப்பெறும். தொல்காப்பியர் தன்னுடைய இலக்கணத்தில் இருபத்தஞ்சு அடி முதல் நானூறு அடி வரை கொண்டு அகத்திணையை பற்றி பேச பயன்படக்கூடியதுதான் பரிபாட்டு என்று அவர் இலக்கணம் சொல்லுகிறார். இருபத்தஞ்சு அடி முதல் நானூறு அடி வரை கொண்டு, ஆனால் அகத்திணை பற்றி பேசணும் அப்படின்னு. ஆனால் இந்நூல் வந்து அகமும் பேசுகிறது புறமும் பேசுகிறது, ஆனால் பரிபாடல் என பெயரும் பெறுகிறது. எனவே எட்டு தொகை நூலில் அகமும் புறமும் பேசக்கூடிய ஒரே ஒரு நூல் பரிபாடல் மட்டுமே. திருமால் ஆறு, முருகன் பற்றி எட்டு, வையை பற்றி எட்டு என இருபத்தி ரெண்டு பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதை தவிர மேலும் திருமாலுக்கு ஒரு பாடல், வையைக்கு ரெண்டு பாடல், மதுரைக்கு ஆறு பாடல், பொருள் விளங்காத பாடல்கள் ரெண்டு என உதிரியாக பதினோரு பாடல்கள் தற்போது கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு பாடலுடைய இறுதியில் அந்த பாடலுடைய பண், அதாவது ராகம் குறிக்கப்பட்டிருக்கிறது. பிற்கால கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு எட்டு தொகை நூல் என்று சதாசிவ சாரி வையாபுரி பிள்ளை சொல்லுவார். இந்த மதுரை அழகினுடைய அழகை வந்து தாமரை பூ பூவுக்கு வந்து அவர் எடுத்துக்காட்டாக சொல்லுவார். மதுரையை வந்து தாமரை மலராக உருவகம் செய்த ஒரு நூல். கோயிலை வந்து நடு மொட்டாகவும், மீனாட்சி அம்மன் கோயிலை நடு மொட்டாகவும், தெருக்களை மலரினுடைய இதழ்களாகவும் உருவகம் செய்யப்பட்டுள்ள அற்புதமான ஒரு நூல் இந்த நூல். இதை பற்றிய மேலும் நாம் நிறைய பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.